நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வராங்க. வந்து எனக்கு குளிப்பு கடமையாகி விட்டது, தண்ணீர் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி அங்க இருக்கிற அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கிறதா, நானும் நீங்களும் ஒரு பயணத்துல இருந்தோம், நீங்க தொழாம இருந்தீங்க, நானும் மண்ணில் புரண்டு விட்டு தொழுதேனே. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நான் கூறிய போது தமது உள்ளங்கைகளால் தரையில் அடித்து வாயால் ஊதிவிட்டு இரு கைகளால் முகத்தையும் முன்கையையும் தடவி காட்டி, இப்படி செய்வது உனக்கு போதுமானதே என்று நபி அவங்க சொன்னாங்க, நினைவு இருக்கிறதா என்று அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப குளிப்பு கடமையாக இருக்கிற நிலையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிற முறையை அம்மார் பின் யாசிர் சொல்றார்.